Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வாயில் வச்சதும் கரையக்கூடிய நெய் மைசூர்பாக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த நெய் மைசூர்பாக்கு கடைகள்லாம் சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே டேஸ்ட்டில் அதே இதில் கொஞ்சம் கூட மாறாமல் நாமளும் வீட்டிலேயே செய்யலாம். சிம்பிளான மெத்தடு தான். இதை ஃபாலோ பண்ணி செய்கிறப்ப சூப்பராக நாமளும் மைசூர்பாக்கு செய்யலாம். நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, நீங்களும் பர்ஃபெக்டான ஒரு நெய் மைசூர்பாக்கு செய்யலாம். வாங்க, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோங்கிறது தான் முக்கியம். நீங்கள் எந்த டம்ளரில் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன பவுலில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த பவுல் தான் நான் எல்லாத்துக்கும் அளக்க போகிறேன், எல்லா ஜாமானுமே அளக்க போகிறேன். இப்போ இந்த கடலை மாவை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரின்னு ஒரு கடாயில் போட்டுட்டு கொஞ்சம் சூடு ஏறணும். ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். அந்த மாவில் எல்லா பக்கமும் கொஞ்சம் சூடு ஏறினா போதும். அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு, அந்த ரா ஸ்மெல்னு சொல்லுவாங்கள்ல, கடலை மாவில் இருக்கிறது போயிட்டு அந்த மாவு நல்லா சூடாயிடுச்சு இப்போ எல்லா பக்கமும். இப்போ இதை எடுத்து நல்லா சலிச்சிக்கணும். சலிக்காமல் நம்ம வந்து மைசூர்பாக்கு செய்ய முடியாது. அதனால் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதில் உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மைசூர்பாக்கு வந்து ஹார்டாகிடும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதை நல்லா சலிச்சு ஃபைன் பவுடரை எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து மைசூர்பாக்கு செய்யணும். சின்ன சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, சூப்பராக நீங்களும் செய்யலாம். இப்போ நல்லா அதை நம்ம சலிச்சு எடுத்துட்டோம். அந்த மாவை, கடலை மாவை வறுத்து எடுத்த கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டோம். ரொம்ப நேரம் போட்டு வறுத்துற வேண்டாம். ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ கடலை மாவு, அந்த கப்பில் முக்கால் அளவு நெய் எடுத்துக்கோங்க. நல்லா உருக்கி வச்சுருக்கேன் நான் இந்த நெய்யை. அதை இந்த கடலை மாவில் கொட்டி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஃபைனாக தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. இது ஒரு பவுலில் போட்டு தனியாக அடுப்புல எல்லாம் வைக்காமல் தனியாக கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெய் ஊற்றி நம்ம கடலை மாவை கரைச்சிட்டோம். ஒரு கப்பு கடலை மாவுன்னா முக்கால் கப்பு நெய் எடுத்துக்கோங்க போதும். இல்லை எனக்கு நெய்யெல்லாம் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயில் கூட எண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் இது செய்யலாம். அதுவும் நான் அடுத்த வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ சர்க்கரை ஒரு கப்பு சர்க்கரை, நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதில் ஒரு கப்பு சர்க்கரை போட்டு அரை கப்பு தண்ணி ஊற்றி இதை வந்து பாகு காய்ச்சல்லாம் வேண்டாம். சும்மா அந்த ஜஸ்ட்டு அந்த ஜீனி வந்து கரைஞ்சா போதும். அப்படியே கையில் ஒட்டுற அளவுக்கு பிசு பிசுன்னு ஆனால் போதும். ரொம்ப பாகு பதம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. நீங்கள் சட்டியில் ஊற்றிட்டு ஒரு நல்லா எந்த இதில் மைசூர்பாக்கு செய்ய போகிறீங்களோ அழுத்தமான கடாயாக இருக்கணும். அதில் ஜீனியை கொட்டிட்டு பாகு பதம் வர்ற அளவுக்கெல்லாம் இல்லாமல் லைட்டாக ஜீனி கரைஞ்சி அந்த பிசு பிசுப்பு தன்மை இந்த மாதிரி கையில் ஒட்டணும். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவு நெய் கரைசலை இதில் ஊற்றணும். டைரெக்டாக ஊற்றிட்டு கைவிடாமல் கிளறணும். அது ஒன்று தான் இதில் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இப்போ எடுத்து ஊற்றியாச்சு.
ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா கரைஞ்சி கையில் பிசு பிசுன்னு வரணும். இந்த மெத்தடு, இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து நெய் ஊற்றி கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு கரைசலை இதில் ஊற்றிருக்கோம். நம்ம இதில் எந்த கலரும் ஆட் பண்ணலை. அந்த கடலை மாவு கலர்லேயே தான் நம்ம வந்து மைசூர்பாக் செய்கிறோம். இப்போ நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். நான்ஸ்டிக் பேனில் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இண்டோலியனில் தான் செய்கிறேன். நல்லா கைவிடாமல் கிளறணும். இது ஒன்று தான் இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணணும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அது வந்து பபுள்ஸ் மாதிரி உருண்டு வரும். உங்களுக்கு தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி. ஒரு நட ரெண்டு நட செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அப்புறம் நீங்கள் கிலோ கணக்கில் மைசூர்பாக் செய்யலாம். இப்போ செய்கிறது நான் ஒரு கப் அளவுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதித்து கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டு இதை வச்சுட்டு நீங்கள் அந்த போயிட்டீங்கன்னா அப்படியே அடி பிடிச்சிக்கும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் போக போக நல்லா இறுக ஆரம்பிக்கும். ரொம்ப இறுக விட்டுறக்கூடாது. ரொம்ப இறுக விட்டாலும் ஹார்டாகிடும். ரொம்ப தண்ணியாக எடுத்துட்டிங்கனாலும் நம்ம நினச்ச ஷேப்பு வராது. அது மட்டும்தான் இதில், வேறு ஒன்றும் கிடையாது. சிம்பிள் தான். நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நீங்கள் கிளறினீங்கன்னா போதும். அதுக்கு மேலெல்லாம் டைம் எடுக்காது. ஏற்கனவே வறுத்த மாவு தான் இது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்வீட் ரெசிபிலாம் கொஞ்சமாக உப்பு போட்டோன்னா திகட்டாது. ஒரு கப்பு சுகர் தான் சேர்த்துருக்கேன் நான் இன்றைக்கி. ஒரு கப்பு கடலை மாவு. சில பேர் 1.5 பங்கெல்லாம் சேர்ப்பாங்க. அது ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் 1க்கு 1 சேருங்க, கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. மைசூர்பாக்கு சூப்பராக செய்யலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு நமக்கு. நல்லா அந்த சட்டியில் ஒட்டாமல் அப்படியே பபுள்ஸ் மாதிரி திரண்டு வரும். இதுதான் பக்குவம். இதுக்கு மேலே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ஹார்டாகிடும். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் எடுத்திங்கன்னாலும் ஷேப்பு வராது, நம்ம நினச்ச ஷேப்பு வராது. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா இந்த உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதுக்குனால தான் ஸ்கிப் பண்ணாமல் காட்டியிருக்கேன். இந்த ஸ்டேஜ் வரணும். இந்த அளவுக்கு வந்தோடனே பார்க்குறதுக்கு பாயசம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. ரெடியாக ஒரு தட்டை, சாப்பிட்ற தட்டு இருக்குல்ல, அதில் நெய் தடவி வச்சுருங்க. இல்லை ட்ரே இருந்தனாலும் ட்ரேயில் ஊற்றலாம். நான் இன்றைக்கி சாப்பாடு தட்டு இருக்குல்ல, அதில் நெய்யை தடவிட்டு இதை ஊற்றுறேன். எடுத்து டக்குன்னு ஊற்றிடுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிட்டிங்கன்னா ஹார்டாகிடும். அப்படியே எடுத்து ஊற்றிட்டு அப்படியே வலித்து எல்லாத்தையும் டக்குன்னு வலித்து போட்டுட்டு தட்டை இப்படி லைட்டாக குலுக்கி விட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. எதுவுமே பண்ணக்கூடாது, எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. 2 ஹவர்ஸ் விட்டதுக்கு அப்புறமா கத்தி போட்டு நமக்கு நினச்ச ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியது தான். நான் வெட்டும்போது வந்து வீடியோ எடுக்க முடியலை, என் பையன் கத்திட்டே இருந்தான், அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இவ்வளவு தான். மீதி வந்து இவ்வளவு உடஞ்சிருக்கு. மீதி எல்லாமே கரெக்டான பீஸாக எனக்கு வந்துடுச்சு, நினச்ச மாதிரியே வந்துடுச்சு.
ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த நெய் மைசூர்பாக்கு. எல்லாருமே செய்யலாம். நம்ம வந்து கடையில் தான் இது செய்யலாம், நமக்கு வராது அப்படின்னு நினைக்காம நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில், கடையிலெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறப்போ நல்லா பல்காக செஞ்சு வச்சுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதுலேருந்து ஒரு இது கிடைக்கும், உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். இது எப்படி செஞ்சால் எப்படி வருங்கிறது. முதல்ல ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் இப்போ புட்டு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டோன்னே கரைஞ்சிடும். நம்ம ஹார்டாக வந்து இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது. நான் சொன்ன பக்குவத்தில் நீங்கள் செய்யுங்க. நம்ம கையில் வச்சோன்னே உடையும். இந்த மாதிரி வாயில் போட்டோன்னே இன்னும் மெல்ட் ஆகும். நமக்கு அது தெரியும் சாப்பிடும்போது, மைசூர்பாக் சாப்பிடும்போது. ஹார்டாக இல்லை, ஹார்டு மைசூர் பாக்கும் நான் செஞ்சு காமிக்கிறேன் இன்னொரு தடவை. இது வந்து ரொம்ப சாஃப்டான நெய் மைசூர்பாக்கு. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. என்னால் 2 நாளாக வீடியோஸ் போட முடியலை. என் பையனுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, தடுப்பூசி. அதனால் அவனை டேக் கேர் பண்ணுறதுனால என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து வீடியோஸ் கொடுக்க பார்க்குறேன். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியெல்லாம் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன முறை கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.